கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரோமர் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கொப்புவிப்பான். ஆம், நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு கணக்கொப்புவிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறோம். நான் யாருக்கும் கணக்கொப்புவிக்க தேவையில்லை என்று சொல்லி ஒரு மனிதனும் சொல்ல முடியாது. நம்முடைய வாயின் வார்த்தை, நம்முடைய நினைவு எல்லாவற்றையும் குறித்து நாம் கணக்கொப்புவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே இந்த நாளிலே தேவனுக்கு பயந்து கர்த்தருக்கு கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி சிந்தையோடு கூட தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்த தேவ ஜனமே, கண்ணீரோடு விதைத்த இந்த பூமியிலே வாழ்ந்த ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு பெரிய அறுவடையை, கம்பீர அறுவடையை நிச்சயமாக உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி வார்த்தையிலே கவனத்தோடு, நடக்கையிலே கவனத்தோடு வாழ்ந்த தேவ ஜனமே, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். தானியேலை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, உமக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாவை, செய்கையை உமக்கு பயந்து உமக்கு பிரியமாக பாதுகாத்து நடத்துகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நிச்சயமாக தானியேலை ஆசீர்வதித்த தேவன், தானியேலை உயர்த்தின தேவன், பிள்ளைகளையும் இந்த அரசாங்கத்தின் நடுவில, இந்த பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர்தாமே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.